ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவி பிரபலங்கள் ஜீ தமிழில் ரொம்பவே பெரிய ஒரு மாசான ஒரு கம்பேக் அப்படின்னு சொல்லணும். எஸ், இன்னைக்கு லான்ச் ஆன வாகை சூடவா ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்டோரி பேஸோட ரொம்பவே ஒரு நல்ல பாசிட்டிவ் வைபோட இன்னைக்கு சீரியல் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. பார்த்துருப்பீங்க. இர்ஃபான் கனா காணும் காலங்களுக்கு அப்புறம் ஒரு லாங் கேப்பு இப்போது மறுபடியும் வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. ரீசெண்டாக கனா காணும் காலங்களில் ஒரு ப்ரொஃபஸராக வந்திருந்தார் வந்திருந்தாலும் அதாவது ஒரு டீச்சராக வந்திருந்தார் வந்திருந்தாலும் அந்த அளவுக்கு அவரோட எப்படி சொல்கிறது, அந்த ஃபஸ்ட்டு சீசன் கனா காணும் காலங்கள் சீரியல் டிவியில் டெலிகாஸ்ட் ஆன எபிசோட் மாதிரி அளவுக்குலாம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். பவித்ரா பவித்ரா ஆல்ரெடி நம்மளோட விஜய் டிவிலேயே ஒர்க் பண்ணியிருக்காங்க ஒரு சீரியலில். அவங்களுக்குமே இது ஒரு லாங் கேப் தான். லாங் கேப்க்கு அப்புறம் ரெண்டு பேருமே ஒரு கம்பேக் கொடுக்குற ஒரு சீரியல் நம்மளோட விஜய் டிவியில். காயத்ரி காயத்ரி மேம் வந்து மெட்டி ஒலியில் ஆரம்பித்து இப்போ வரைக்கும் அவங்களோட ஜேர்னி சன் டிவியில் தான் போயிட்டு இருந்துச்சு. சடனாக ஜீ தமிழில் ரொம்பவே சூப்பரான ஒரு கேரக்டர், ரொம்ப பாசிட்டிவான ஒரு கேரக்டர், போல்டான ஒரு கேரக்டர், மகளை எந்த அளவுக்கு ஒரு நல்லா வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் நியூ பிகினிங் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே க்ளோஸ் டு ஹார்ட் இந்த கேரக்டர் அப்படின்னு சொல்லி. படிப்பே பிடிக்காத ஹீரோ, படிப்பு படிப்புன்னு ஓடுற ஹீரோயின், பொண்ணை எப்படி வளர்க்கணும் அப்படின்றதுக்கு ஒரு பெக் பெஸ்ட் எக்ஸாம்பிளாக காயத்ரி மேம் ரொம்ப அழகான ஒரு ஸ்டோரி பேஸோட குயிலி மேமும் ஒரு லாங் கம்பேக் வந்து இந்த சீரியலில் வந்து கொடுக்குறாங்க. Nine thirty to ten thirty ரொம்பவே நல்ல ஒரு டைமிங்லேயும் வந்திருக்காங்க. ரொம்ப சீன்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது. Welcome back எல்லாருக்கும்.